Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் Dish தாங்க, ஸ்நாக்ஸ் Recipe தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது ராகி பூரண Kolukattai தாங்க. சரிங்களா? நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன், கேழ்வரகு மாவுங்க. இதுலேயே அரை கப்பு, இதே கப்பில் அரை கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைனாலும் எடுத்துக்கலாம், வெல்லம்னாலும் எடுத்துக்கலாம், ஏதாவது உங்களுக்கு விருப்பமாக இருந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கால் முடி, அரை முடி தேங்காயிலேருந்து கால் முடி, ஒரு 2 பத்தை தேங்காய் எடுத்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்காங்க. கப்பில் பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்திருக்கு. அப்புறம் ஒரு 50 கிராம் கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்காங்க. சரிங்களா? ஒரு 100 கிராம் நான் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாங்க. முதல்ல அடுப்பத்தை வச்சிடலாங்க. வேர்க்கடலை ஆல்ரெடி நான் வறுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் இன்னும் ஒரு வாட்டி வறுத்துக்கலாங்க. இரும்பு கடாயின்றதுனால பட்டுன்னு சூடேறிடும், அதனால நான் போட்டேன். இப்போ கொஞ்சம் அது சூடேறி வரட்டுங்க, பார்க்கலாம். ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம எள்ளும் போட்டு வறுத்துக்கலாங்க. எள்ளு லைட்டாக படப்படன்னு சவுண்டு வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டே ஒன்றா எடுத்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் வறுப்பட்டும் பார்க்கலாங்க. பாருங்கள், சவுண்டு வருதுங்க. நான் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ எடுத்துடலாம். இதை எடுத்துடுறேங்க, பார்க்கலாம். இப்போ தேங்காவும் இதிலே போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு பார்க்கலாம். இப்போ தேங்காவையும் நான் எடுத்துறேங்க இதே தட்டில். பாருங்கள், ஈரப்பதம் போயிடுச்சு, அவ்வளோதான். நம்ம இதே கடாயில் மாவை கிண்டிக்கலாங்க, தண்ணி வச்சு. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்ச நேரம் ஆறட்டாங்க, நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவுக்கு வேண்டிய தண்ணி வச்சிடுறேன். ஒரு கப்பு மாவு எடுத்தோம் நம்ம, கேழ்வரகு மாவு ஒரு கப்பு, 1.25 கப்பு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சும்மா ஒரு 2 சிட்டிக்கை போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பபிள்ஸ் வரும்போது நம்ம இந்த மாவை போட்டுடலாங்க. கொஞ்சம் ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிடலாம். அப்போ தான் மாவு வெந்து வரும். இல்லைன்னா உடனே ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம செஞ்சால் மாவு வேவாதுங்க. அதனால தான் போட்டுருங்க. ஸ்லோ ஃப்ளேம் வச்சு நல்லா கிண்டிக்கலாங்க. திரண்டு வர அளவுக்கு கிண்டிக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு 1.25 கப்பு தண்ணிங்க. ஃப்ளேம் ஸ்லோவில் தான் இருக்குது. மாவு திரண்டு வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் அந்த சூட்லேயே அது வெந்துடுங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா சூடு பொறுக்கிற அளவுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் பசைஞ்சிக்கலாங்க. இப்போ இதை ஒரு நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். அவ்வளோதான், விட்டுடலாம். இப்போ நம்ம இதை ஆறிட்டான்னு பார்த்து இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறிடுத்துங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு 80% அரைச்சா போதுங்க. திரும்பி நம்ம வெல்லம் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டலாங்க. அரைச்சிட்டு வரேன், பார்க்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டா ஒரு 80% பாருங்கள், கொர கொரன்னு இருக்குது பாருங்கள், கொர கொரப்பாக. இப்போ இதில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க இதுலேயும் ஒரு சிட்டிக்கை. இப்போ இதையும் நான் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம்.
இதிலே ஒரு டீஸ்பூன் நெய் வேணுங்க, நான் மறந்துட்டேன், டக்குன்னு எடுத்துட்டேன் மிக்சி அரைக்க போகிறதுக்காக. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். இதையும் சேர்த்து நான் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்ததும் இப்படி சேர்ந்து வந்தது பார்த்தீங்களா லட்டு பதத்துக்கு. இதை அப்படியே கூட நம்ம உருண்டை பிடிச்சி குழந்தைங்களாம் கொடுக்கலாம், சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ மாவு பார்த்துக்கலாம். இதை எடுத்து நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். எவ்வளோ நம்மளுக்கு Kolukattai வருதோ அவ்வளோ பூரணம் எடுத்துக்கலாங்க. மீதியை நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா மீந்து எடுத்துனா நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டையில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே, பார்க்கலாம். பாருங்கள், இதுவும் நான் கடாயிலேருந்து எடுத்துட்டேன். இதுவும் நல்லா இப்படி பிசைஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்திருக்குங்க. இப்போ இதை நம்ம தேவையான அளவு உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது உருண்டை பிடிக்கிறதுக்கு. கொஞ்சம் கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி இப்படி உருண்டை முதல் பிடிச்சி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் பண்ணுறதை பார்க்கலாங்க. பாருங்கள், உருண்டைங்க பிடிச்சிட்டாங்க. ஒரு கப் மாவுக்கு எனக்கு 12 உருண்டை வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதை இப்படி நம்ம உருட்டிக்கலாம். இந்த இடம் நல்லா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணுங்க. மீதி இடம்லாம் இந்த பக்கம்லாம் ஓரெல்லாம் மெலிஸ் பண்ணிடலாம். ஏன்னா பூர்ணம் நம்ம ஸ்டஃபிங் பண்ணும்போது வெளியே வரக்கூடாது இல்லைங்களா, அதனால். பாருங்க, இப்போ மடிச்சுக்கலாங்க. இப்போ இப்படியே நம்ம ஷேப் கொடுத்துக்க வேண்டியதாங்க. இதை நல்லா நம்ம அழுத்தி விட்டுக்கலாம், பிரியாத இருக்கணும் இல்லைங்களா, அதனால். அவ்வளோதாங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுத்து. வச்சுக்கலாங்க. அதே மாதிரி இன்னொன்று பண்ணி காட்டிடுறேன்.
ரவுண்டாக வேணுன்னா ரவுண்டாக கூட வச்சுக்கலாம். நமக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அது மாதிரி வச்சுக்கலாங்க. இப்போ ஒன்று ரவுண்டாக பிடிச்சி காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி ஸ்டப்பிங் பண்ணிவிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், வெடிப்பு இல்லாத இருக்கணும் நமக்கு. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்படியே இதெல்லாம் மொத்தமாக நான் ஸ்டப்பிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், ஸ்டப்பிங் பண்ணி முடிச்சிட்டேங்க. பாருங்கள், இவ்வளோ தாங்க மீந்தது. ஒரு 1.5 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் கிட்ட தாங்க மீந்தது. நான் கூட நினச்சேன் நிறைய மீந்துருமோன்னு. கரெக்டாக இருந்ததுங்க நம்ம அளவு. இப்போது சுடுதண்ணி வச்சுட்டேன் இட்லி சட்டியில். இப்போ நம்ம இதை வச்சுடுவோம். இதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. ஆல்ரெடி நம்ம மாவு நல்லா தான் வெந்திருக்கு. அதனால் அவ்வளோதாங்க. ஒரு 10 மினிட்ஸ் 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துலாங்க. 10 நிமிஷம் ஆகிடுத்து. ஸ்லோ பண்ணிட்டு எடுப்பேன். பாருங்கள், சூப்பராக வந்துடுது. இந்த மாதிரி தண்ணி தெளித்த மாதிரி இருந்தாலே நினச்சிக்கோங்க, சூப்பராக வெந்துடுத்துன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஆறட்டங்க, நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்லா வந்திருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே அமேசிங்காக அருமையாக இருக்குங்க. இது ஒன்று தான் கொஞ்சம் புண்டுக்குனாரு, ஆனால் மீதி எல்லாம் கரெக்டாக வந்திருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து அனுப்பலாங்க. இது 24 ஹவர்ஸ் ஆனாலும் நல்லா சாப்பிட்டா ஸ்மூத்தாக இருக்குங்க. சரிங்களா? ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாம். பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்க.